எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2க்கான நோட்டிஃபிகேஷன் எம்ஆர்பிலேருந்து நமக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அங்கேருந்து நமக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான அந்த நோட்டிஃபிகேஷன், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. ஸோ எக்ஸாமுக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்பாங்கன்றது சிலபஸாகவே அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா 21 டாபிக்ஸ் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த 21 டாபிக்ஸும் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம வந்துட்டு இந்த 21 டாபிக்ஸுக்குமே வந்துட்டு புக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த புக் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் எல்லாமே கவர் ஆகிருக்கும். அண்டு இதில் வந்துட்டு எம்சிக்யூ டைப் கொஷின்ஸ் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்சிக்யூ கொஷின் கொடுத்து அதோட 4 ஆப்ஷன்ஸு. ஸோ எக்ஸாமில் எந்த மாதிரி உங்களுக்கு கேட்பாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வந்து எம்சிக்யூ டைப்பில் கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அந்த மாதிரி. அதே மாதிரி புக் மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் வந்து 750. இது வந்து பிடிஎஃபாகவே வேணுன்றவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற இந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம ஒரு டாபிக் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Seventh topic, introduction to public health and international regulation of health. அரசியல் சுகாதாரம் மற்றும் சர்வதேச சுகாதார ஒழுங்குகள். பொது சுகாதாரத்தின் முக்கிய நோக்கம் என்ன? ஆப்ஷன் பி, நோய் தடுப்பு மற்றும் ஆரோக்கிய மேம்பாடு. பப்ளிக் ஹெல்த் என்ற சொல்லை முதன் முதலில் யார் பயன்படுத்தினார்? Option D, William Petty. பொது சுகாதாரம் முதன்மையாக சார்ந்தது. ஆப்ஷன் பி, சமூக மற்றும் சூழல் காரணிகள். WHO எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? Option C, 1948. WHOவின் தலைமையகம் எங்கு உள்ளது? ஜெனீவா. WHOவின் முழு பெயர் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். WHOவின் சின்னத்தில் காணப்படும் பொருள் உலக வரைபடம் மற்றும் பாம்பு. Health is a state of complete physical, mental and social well-being என்று WHO கூறிய ஆண்டு 1946. அல்மா அட்டா மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1978. அல்மா அட்டா மாநாட்டின் முக்கிய கோஷம் health for all by 2000. WHOவின் 6 பிராந்திய அலுவலகங்கள் உள்ளன. 6.
இந்தியா WHOவின் எந்த பிராந்தியத்தில் உள்ளது? South East Asia region. சுகாதாரத்தின் மூன்று அடிப்படை கூறுகள். ஆப்ஷன் பி உடல், மனம், சமூக நலம். எபிடெமியாலஜி என்பது நோய்கள் பரவும் விதம் பற்றிய ஆய்வு. ஃபாதர் ஆஃப் the epidemiology என அழைக்கப்படுபவர்? John Snow. Public health act முதன் முதலில் எந்த நாட்டில் இயற்றப்பட்டது? இங்கிலாந்து. இந்தியாவில் ஹெல்த் மினிஸ்ட்ரி நிறுவப்பட்ட ஆண்டு 1948. இந்தியாவின் முதல் சுகாதார கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1983. இந்தியாவின் சமீபத்திய தேசிய சுகாதார கொள்கை 2017. WHOவின் பிரதான செயல்பாடு உலக சுகாதார ஒத்துழைப்பு.